வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். எழுமாத்தூரில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 25 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் 39 காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 12,000 தேங்காய்கள் பதிவானது. சென்னிமலை அருகே உள்ள வெப்பிலியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 20 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 25 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 780 தேங்காய்கள் பதிவானது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 27 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 28 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 21 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. 20,000 கிலோ விற்பனைக்கு பதிவானது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 56 ரூபாய் 9 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1000 கிலோ பதிவானது. கோவையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 26 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மடத்துக்குளத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 23 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 25 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 13,300 கிலோ பதிவானது. செஞ்சேரியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 26 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 28 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 3,600 கிலோ தேங்காய்கள் பதிவானது. நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 25 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 27 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 18,000 கிலோ பதிவானது.
இனி ஒரு தேங்காய்க்கான குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்ச விலைகளை பற்றி பார்க்கலாம். அந்தியூரில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 5 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 10 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 248 கிலோ பதிவானது. பூதப்பாடியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 7 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 8 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 342 கிலோ பதிவானது. உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 15 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 15 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 5 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 11 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 14 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இனி இளநீர் விலைகளை பற்றி பார்க்கலாம். பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் குறைந்தபட்சம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 33 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ இளநீர் அதிகபட்சம் 12 ரூபாய் 50 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இங்கு கொடுக்கப்பட்ட விலைகள் அனைத்தும் மொத்த கொள்முதல் விலை நிலவரங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் மருத்துவ குறிப்புகள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.